அப்படியா?
ஆமாம் அண்ணா.
நீ எதுக்கு வந்து சொன்னா ஒரு தக்க பதில் சொல்றாரா மகாராஜா.
ஷாபாஷ் தம்பி.
நீ எத்து விடு நீ.
அண்ணா
என்னென்று சொல்லுவே தம்பி, தம்பி என்னென்று சொல்லுவே தம்பி, தம்பி. பெரிய நம்பிய நம்பி இப்ப நம்பி பெரிய நம்பிய நம்பி ஆடா தம்பி இந்த தேவையை நம்பி இத தம்பியே மன்னரெல்லாம் கூடிய மந்திரிகள் அனுப்பினார். மன்னரெல்லாம் கூடிய மந்திரிகள் அனுப்பினார்.
வழிபாடுகிறதுக்காக
என்னென்று சொல்லுங்க தம்பி? தம்பி, என்ன இப்போ உன்னை பார்க்க வந்திருக்கேன்னா சாஸ்திரத்தில் வல்லவன் சகாதேவன் என்று உரைப்பார் உன்னை.
அண்ணா. ஏய், ஆமா உண்மைதான்.
அந்த சாஸ்திரம் கேட்க உங்களுக்கும் எனக்கு எங்களுக்கும் பகை நேற்றைய தினம் கைச்சட்டி ஆகி போச்சு.
ஏய், ஆமா உண்மைதான்.
ஆயுத பூஜை போட நல்ல நாள், யுத்தம் ஆரம்பிக்க நல்ல நாள், எனக்கு ஜெயம் வரணும்.
ஏய், ஆமாம் அண்ணா. ஏய், அப்படியா அண்ணா?
அதுக்காக உன்னை நம்பி வந்துக்கிறேன். என்ன சொல்ற? சரியா?
செய்யும் தேதி சொல்வீர் அண்ணா. செய்யும் தேதி சொல்வீர் அண்ணா. எனது அண்ணா. அண்ணா சீக்கிரமாகவே அண்ணா சொல்வீர். நிதானமாகவே பேதிரி பற்றியே அண்ணா,
என்ன சொல்ற? நான் வந்த விஷயம் உனக்கு புரியலையா?
நீங்கள் வந்து அண்ணா சம்மர்களத்திற்கு நாள் கேட்க வந்திருக்கின்றீர்.
அது எப்படி நான் சொல்லட்டுமா?
எப்படி சொல்லுங்கண்ணா.
சொல்லமா வேணாவா?
சொல்லுங்கண்ணா.
சொல்லலாம் தான் பாக்குறேன். டேய் தம்பி, உங்க அண்ணன் மாதிரி வரமாட்டாங்க.
அண்ணா யாரும் இல்லை, தன்னந்தனிமையாக இருக்கின்றேன்.
நீ ஒருத்தன் தானே இருக்கிறாங்க, யாரும் இல்லையா?
யாரும் இல்லை அண்ணா.
டேய் சொல்லலாமா?
ஓ சொல்லு, எங்க போறான்னு கேட்டியாங்களா?
சமர்காலம் நான் செல்ல வேண்டும், செல்ல வேண்டும். அமர்காலம் நான் செல்ல வேண்டும், செல்ல வேண்டும். அந்த தா தா
டேய் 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 என்னடா
தா
டேய், அண்ணன் என்ன சொன்னாரு பாத்தனியா?
என்ன சொன்னாரு?
சமர்காலம் நான் செல்ல வேண்டும், தம்பி வேண்டும்னாரு.
வேண்டும். ஆமா.
அப்புறம் நாடா தா
தா தா தா தா தா தா கொஞ்சம் பொடி குண்டு பேரா பேரா கொஞ்சம்
தா பொடிக்குண்டு
ஏய், நான் சொல்றது உனக்கு புரியலப்பா.
நீதானா தா தான்னா
புரியலண்ணா, விளக்கமா சொல்லுங்கண்ணா.
எனக்கு ஜெயம் வரணும்னா
ஆமாம்.
சமர்காலம் நான் செல்ல வேண்டும், செல்ல வேண்டும். சமர்காலம் நான் செல்ல வேண்டும், வேண்டும். அந்ததா அந்ததா
வந்ததா வந்துதா வந்துதா அதான் தா தான்ங்கிறாரு.
என்னடா என்னது? தா தா என்னண்ணா நீங்க தா தி பி நீங்கிறீங்க?
அதான் தா தா ஆ தாதி பி.
என்னண்ணா சரளி சொல்லிங்கிறீங்க?
சமர்காலம் நான் செல்ல வேண்டும், செல்ல வேண்டும். தர்மசாலை செல்ல வேண்டும்.
ஐயோ ஐயோ
பாத்தியாடா டே, எதிரியா இருந்தாலும் சரி அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து அமர வைத்தால் சமர்கல்லம் நான் செல்ல வேண்டும், அந்த தர்மத்தால கொய்ய வேண்டும் சொல்றாரு.
ஆமா ஆமாட்டா. ஆ சொல்லலாமா? எப்படி சொல்லலாம்?
எப்படி சொல்லலாம்?
ஏதா சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? வேணாம் வேணாம் வேணாம்.
என்ன பண்றீங்களா? தர்மசாலை செல்ல வேண்டும், செல்ல வேண்டும். அவர்களை நான் சென்று ஐவரை கொல்லவே,
ஐயரை கொல்லவே.
அவர்களை நான் சென்று ஐவரை கொல்லவே. சமய நீதி சாத்திரியை சொல்லுவாய், சாத்திரியா பாத்திரியா சொல்லுவாய், சமய பாத்திரியே ஏய் ஏண்டா சகாதேவா,
ஓ
அண்ணா உங்களுக்கு மரியா மரியாதை கொடுத்து ஏய்
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்க அஞ்சு பேருக்கு முதல்ல பிறந்தவன் உங்க அண்ணன் தருமன்.
ஆமாம்.
அந்த தருமன் தலை கீழே வெட்டி போடணும்.
ஏய் எங்க
வேணாம்.
அவன் தலை கீழே வீணும்.
பாத்தியாரா?
உங்க அஞ்சு பேரும் நீங்க சாவணும், இந்த நாட்டை நான் ஒருவனே ஆகணும். அதனால சமயமான சாஸ்திரத்தை பார்த்து
ஏய் ஏய்
ஆமா.
உண்மையான சொல்றான்.
அப்படியா? அண்ணா சொல்லுங்க கேளுங்க அண்ணா, அண்ணா சொல்லுங்க கேளுங்க அண்ணா, அண்ணா அட சுத்த ஆமாத கையண்ணா முடி மன்னா அமாவாசை அண்ணா நல்லதண்ணா வல்லவ கொண்டுமே வல்லவரை கண்டு. அண்ணா,
என்னடா?
நான் சொல்கின்றேன் கேளுங்கள்.
ஏன்னா இப்போ சாஸ்திரம் என்பது பொது, உனக்கு சொல்ல முடியாதுதான், நீ போடான்னு சொல்லலாம்.
ஆமா.
நீ இருந்தாலும் நல்லவளா இருந்தாலும் எதிரியா இருந்தாலும் தீயா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் பணக்காரா இருந்தாலும் சாஸ்திரம் என்பது பொது.
ஏய், ஆமாம் ஆமாம்.
உண்மையா நீ பார்த்து சொல்லணும்.
ஏய், அண்ணா
என்ன சொல்ல போற? ம் என்ன
அண்ணா, இரவு ஒன்பது நாளிகை அண்ணா முடிமன்னா. அண்ணா, இரவு ஒன்பது நாளிகை அண்ணா முடிமன்னா. அண்ணா வல்லவ கொண்டுமே நல்லவரை கொண்டு. அண்ணா வல்லவ கொண்டுமே நல்லவரை கண்டு. அண்ணா எதிர்வம படைத்தவர் அனையுமே என்று.
இப்ப ஆயுத பூஜை போட நல்ல நாள் வரணும்.
ஆமாம்
என்ன எனக்கு போதற்கு ஒரு நல்ல நாள் வரும்னு சொன்னாக்கா ஒரு பலி கொடுக்கணும்னு சொல்றியா?
ஆமாம். ஓர் பலி நரனை பலி கொடுக்க வேண்டும்.
பலியா?
யாரு யாரை கொடுக்கணும்?
ஒரு நரன் மனிதர்.
நரன்னா மகாராஜா, ஒரு நரனை பலி கொடுக்கணுமா ஒரு மனுஷால?
ஏய், ஒரு மனிதன் தானே.
ஆ
என் நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறானுங்க, எவ்வளோ காவல்காரங்க இருக்கிறானுங்க.
இல்ல, நம்ம நாட்டில் ஒருத்தர் இருக்கிறார், அவர் கூட காமிட்டா இருக்கிற
ஏய் வேணாம், எவனா ஒருத்தனை வெட்டாந்து வெட்டுறான், அவன் உதிரத்தை எடுத்து
அண்ணா அண்ணா அனைவரையுமே வெட்ட முடியாது அண்ணா. சுத்த அமாவாசை அன்று.
அன்னைக்கு தான் பலி கொடுக்கணும்னு சொல்றியா?
ஆமா, அன்றைய தினத்திலே எப்படி தெரியுமா அண்ணா?
ம்
சுத்த அமாவாசை அண்ணா முடிமண்ணா. அண்ணா சுத்த அமாவாசை அண்ணா முடிமண்ணா.
அண்ணா கூடாரத்தில் இருப்பவனை பாரு, அண்ணா கூடாரத்தில் இருப்பவனை பாரு,
அண்ணா அண்ணா எதிரும் இருப்பவனை பாருவோம்.
அண்ணா எதிராம
அண்ணா ஏழு இருப்பவனை பாருவோம்.
அண்ணா எதிராம முளைத்தவனை பாருவோம்.
மண்ணா எதிரோமா முப்பவனை பாருவோம். அந்த சுத்த அமாவாசை அண்ணா முடிமண்ணா. அண்ணா, ஒரு நரன் என்றால் அது எப்பேற்பட்டவன் தெரியுமா?
ம் ம் அழகுல
அந்த அழகிலே சிறந்தவனாக இருக்க வேண்டும்.
ம் முப்பத்தி ரெண்டு
அழகிலே சிறந்தவன் என்றால் முப்பத்தி இரண்டு லட்சணம் பொருந்தியவன்.
முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்தா இருக்கணுமா?
ஆமாம்.
அவனை தந்தா
எதிர் ரோமம் படைத்தவனாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம்.
முன்பாலி யாராக்குதா தம்பி? ஆடா தம்பி,
அண்ணா
முன்பாலி யாராதோ தம்பி? ஆடா தம்பி, அந்த புறஜாதி சொல்வதா நம்பி உன்னை நம்பியே புறஜாதி சொல்வதா நம்பி அடா தம்பியே பிரியமா சாத்திரத்தை பார்த்து சொல்லுவேன். பிரியமா சாத்திரத்தை பார்த்து சொல்லுவேன்.
அண்ணா.
முன்பலி சொல்லிட்டேன்.
ஆமா,
முன்பலிலாம் யாரை கொடுக்கணும் பொதுவா?
ஒரு நரன் என்று தெரிவித்தேனே, அழகிலே சிறந்தவன், முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்தியவன்.
முப்பத்தி ரெண்டு லட்சணமா?
ஆமாம், எதிர் ரோமம் படைத்தவன்.
சரி, அப்புறம் எதிரோமம் முளைத்தவனா இருக்கணும்.
முக்கியமானது கேதிலே அவனுக்கு எட்டு செவ்வாய் இருக்க வேண்டும் அண்ணா.
அது இருக்கட்டும். தாய்க்கு
தலைமகனாக இருக்க வேண்டும்.
சரி, இப்ப எப்ப சொல்லிட்டியோ இப்பவே நான் போறேன்.
ஆமா அண்ணா, சென்று வரீங்களா?
ம், ஆமா.
அண்ணா, நான் எங்க இருக்கான் தெரியுமா?
ம், அது எங்க கிராமம் தெரியுமாண்ணா?
சரிண்ணா, நான் சொல்லிட்டேன்.
சொல்லுப்பா. ம், சொல்லு சொல்லு, பரவாயில்ல.
அப்படி இருந்தாலும் அண்ணா, அண்ணா இருப்பிடம் நான் செல்லுவேன் அண்ணா.
ம்,
எனது அண்ணா இருப்பிடம் நான் செல்லுவேன் அண்ணா, எனது அண்ணா. அண்ணா பரிவீராக செல்லம் அண்ணா, எனது அண்ணா. அண்ணா பரிபாலா நான் செல்வேன் அண்ணா, எனது அண்ணா. அண்ணா, ஒரு நரனை பலி கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்து நான் சென்று வரட்டுமா இருப்பிடம்?
ம், அண்ணா, அது தம்பி, நீ சொல்றது உண்மைதான். தாக்கு தாக்கும் எந்த தம்பி ஆடா தம்பி, தகு தாக்கும் எந்த தம்பி ஆடா தம்பி, சம்மதமாய் போறேன் நம்பி உன்னை நம்பி, சம்மதமாய் நம்பி இந்த தம்பி, தம்பி ஆடா தம்பி.
அண்ணா, அண்ணா வாங்கண்ணா.
ஏய் சம்மதமா போடா. ஏம்பா?
நான் ஒரு நல்ல நரனை பலி கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்தேன். அந்த நரன் எங்க இருக்கான்?
ஏய் ஏண்டா எதா?
எங்க இருக்கான்? அவனுடைய தாய் தந்தை யார்? அவனுடைய பெயர் என்ன?
அடா அடா அடா,
அது தெரியுமா அண்ணா?
அதாண்டா அதை கேட்க மாட்டேன்டாடா. டேய் சரி, தாய்க்கு தலைப்பிள்ளையா இருக்கணும் நீ.
ஆமாம்.
அவன் யாருடைய மகன் தெரியாது, கொஞ்சம் விளக்கமா சொல்றியா?
யாருடைய மகன் தெரியுமா? சொல்லட்டுமா?
சொல்லு பாக்கலாம்.
சொல்றேம்மா. அம்மா இருக்கின்றான் நாகலோகத்தில் நாக கண்ணி மகன் இருக்கின்றான்.
இருக்கின்றான் அண்ணா. நாக லோகத்தில் நாக கன்னி மகன் இருக்கின்றான் அண்ணா. நாக கன்னிக்கோ மற்றும் நானக்கோ
அரவான்
யாருமே உள்ளவர்.
அர்ஜுனனுக்கோ நாக கன்னி.
அர்ஜுனனுக்கோ நாக கன்னிக்கோ பிறந்தவன் அரவான் என்ற பெயர் அவருக்கும் உள்ளவர் இருக்கின்றான் அண்ணா. நாக லோகத்தில் நாக கன்னி மகன் இருக்கின்றான் அண்ணா. அண்ணா.